வணக்கம். பெரிய புராணத்தில் வருகின்ற அடியார்களை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றோம். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொருத்தரை பற்றிய அந்த பாடலை கூட நம்முடைய ஓதுவார் திருஞான சம்பந்தம் அவர்கள் பாடி நம்ம அதெல்லாம் தொகுத்து வச்சுருக்கிறோம்.
இயற்பகையார்.
எதை பாடிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வரி அதில் வரும். அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி அவர் ஒன்லைன் ஸ்டோரி மாதிரி சொல்லியிருப்பார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் அப்படிங்கிறப்ப இந்த ஒரு வரியை வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டே சேக்கிழார் வரலாறு எழுதுவார். அது மாதிரி அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றிய அந்த பாடல் வரிகளையும் நம்ம பாட வச்சுருக்கிறோம். இப்போ நாம் அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை மிக முக்கியமான ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம். யார் அவர் அப்படின்னு பார்த்தா குலச்சிறையார் அப்படிங்கிற இந்த பெயரை உடையவர். இவரை பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறப்ப பெருநம்பி குலச்சிறை தன் அடியாருக்கும் அடியேன், இப்படி தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய திருத்தொண்டர் தொகையில் பாடியிருக்கிறார். சரி, இவர் ஏன் முக்கியமானவர், இவர் ஏன் குறிப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, இவர் பிறந்த ஊர் எங்கே இருக்குன்னா கிழக்கு கடற்கரை சாலையில் மணல் மேல் குடி என்ற ஊரை சேர்ந்தவர் இவர். எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, அந்த மணல் மேல் குடி ஊரில் போய் நான் பட்டிமன்றம் பேசியிருக்கிறேன். அந்த கடற்கரை மீனவர்களுக்காக நான் பேசியிருக்கிறேன். அந்த ஊரை சேர்ந்தவர் தான் இவர். அதாவது பாண்டி நாடு தான் இது. இந்த ஊர் கடற்கரை பட்டினம், நெய்தல் பகுதி. இவர் மிகச்சிறந்த சிவனடியாராக திகழ்ந்தார். வருகின்ற சிவனடியார்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதோடு, பொருள் உதவி செய்வதோடு, அவர்கள் திருவமுது செய்யுமாறு அவர்களுக்கு உணவும் படைப்பார். இவரை பெரிய நம்பி என்கின்ற அடைமொழியோடு அழைப்பார்கள். இத்தகைய பெருமையுடைய இவர் இன்னொரு சிறப்பும் உடையவராக இருந்தார். அது என்ன என்று கேட்டால், இவர்தான் பாண்டி நாட்டு மன்னனுடைய அமைச்சராக இருந்தவர். எப்படி அரிமர்த்தன பாண்டியனிடத்தில் அமைச்சராக மாணிக்கவாசகர், திருவாதூரை சேர்ந்த மாணிக்கவாசகர் இருந்தாரோ, அதுபோல இவரும் அரிமர்த்தன பாண்டியனிடத்திலே அவர் இருந்ததைப் போல நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயரை பின்னால் பெற்றுக்கொண்ட கூன்பாண்டியனாகிய அந்த பாண்டிய மன்னனிடத்தில் இவர் அமைச்சராக இருந்தார். கூன்பாண்டியனுடைய மனைவியார்தான் சோழ நாட்டு இளவரசியாகிய மங்கையர்க்கரசியார். சரி, இப்போ இவர் ஊர் சொல்லியாச்சு, பேர் சொல்லியாச்சு, இவர் தொழில் சொல்லியாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூன்பாண்டியன் அரசாண்ட போது, அதாவது ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுகளில் சமணம் தமிழகத்தில் மேலோங்கி இருந்தது. குறிப்பாக பாண்டி நாடு முழுவதும் என்பெரும் குன்றம்னு இன்றைக்கு நம்ம சொல்கிறோம் சமணர்களுடைய மலைகளை. இந்த என்பெரும் குன்றத்தில் இருந்த எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட சமணர்கள் மதுரைக்குள்ளே இருந்ததுனால madurai சைவ நகரமாக இல்லாமல் சமண நகரமாக மாறிற்று. இத்தனைக்கும் சிவபெருமான் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை இங்கே தான் பண்ணியிருக்கிறாரு. நாயன்மார்களும் பிறந்த ஊர் இந்த ஊர். இப்படிப்பட்ட ஊர் சமணர்களுடைய கையில் போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா மன்னன் சமணன் ஆயிட்டான். இப்போ இந்த சமணத்திலிருந்து பாண்டிய நாட்டை மீட்க வேண்டுமென்றால் என்ன செய்யலாம்? இப்போது பாண்டிய பேரரசியாகிய மங்கையர்க்கரசி குலச்சிறையாரை அழைத்து இந்த நிலையிலிருந்து பாண்டி நாடை மீட்க வேண்டுமென்றால் திருஞான சம்பந்தர் என்கின்ற அருட்குழந்தை எம்பெருமானுடைய எம்பெருமாட்டினுடைய அருளை பெற்று ஞானப்பாலை அருந்தி சைவ தொண்டு புரிந்து வருகிறது என்பதை அறிந்து அவர் எங்கே இருக்கிறார் என்பதையும் தெரிந்து திருமறைக்காட்டிலே அவர் இருப்பதை அறிந்து குலச்சிறையாரை அனுப்பி திருஞான சம்பந்தரை அழைத்து வருவதற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று ஆணையிடுகிறார். அதன்படி குலச்சிறையார் மதுரையிலிருந்து புறப்பட்டு திருமறைக்காற்றுக்கு சென்று அங்கு வேதாரண்யம் என்கின்ற அந்த தலத்தில் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இருந்தபோது பாண்டிய அரசினுடைய அழைப்பை சொல்லி திருஞான சம்பந்தரை அழைக்க ஏற்கனவே சமண சமயத்தில் இருந்த அப்பர் சுவாமிகள் திருநாவுக்கரசர் சற்று பயந்து, இன்றைக்கு நாள் நன்றாக இல்லை, சமணர்கள் கொடியவர்கள், நீங்கள் குழந்தை, போய் என்ன செய்ய போகிறீர்கள், சற்று யோசித்து புறப்படலாமே என்று சொன்னபோது வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கொண்டன் விகம்நல்ல வேணி தலைவி என்கின்ற கோளூர் பதிகத்தை திருஞான சம்பந்தர் பாடி, எம்பெருமானினுடைய சிவபெருமானுடைய அருள் இருக்கிற போது நமக்கு என்ன குறை, நான் இன்றே புறப்படுகிறேன் என்று குலச்சிறையாரோடு மதுரைக்கு புறப்படுகிறார் திருஞான சம்பந்தர். அப்படி அவரை அழைத்து வந்து பாண்டி நாட்டில் சைவத்தை தழைக்க வைத்த பெருமை பாண்டிய அரசிக்கு உண்டென்றால் அதிலே குலச்சிறையாருக்கும் பங்குண்டு. அதோடு மட்டுமில்லை, சுரவாதம், அனல்வாதம், புனல்வாதம் நடைபெற்ற போது உடனிருந்து புனல்வாதத்திலே ஏடு எதிரேறிய போது அந்த ஏட்டினை திருவேடகத்திலே சென்று எடுத்து வந்தவரும் குலச்சிறையார் என்ற ஒரு குறிப்பையும் தருவார்கள். இத்தனை பெருமையுடையவராக குலச்சிறையார் போற்றப்படுகிறார், பாராட்டப்படுகிறார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய திருவுருவங்களில் அவரையும் நாம் கண்டு மகிழலாம். கோவிலுக்கு செல்லும்போது குழந்தைகளிடத்திலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களை சொல்லி கதைகளையும் சொல்லுங்கள். ஏனென்றால் இவையெல்லாம் நம்முடைய சொத்து. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்கார், அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.